இல்ல நான் என்ன சொல்றேன், நான் என்ன கை வாங்குறெல்லாம் கூடாதுமா.
ஏய் ஏய் ஏய்
ஏய் மச்சான் பாத்தீங்களா, ஒரு சவுண்ட் விட்டா போதும் இல்லையா?
மச்சான்,
இல்ல ஏய்
யார் பந்து வச்சிருக்கா? ஏ பந்து பந்து யார் வச்சிருக்கா? ஏ நீங்க என்னப்பா கச்சேரி கூட்டு வந்து அடிக்கிறீங்க?
அண்ணே
என்ன பாடிச்சு கேட்டு பேசாம இருக்க நீ?
அதுதானே நான் அருவாள் தூக்கிட்டு முடியாது.
ஏன் ரத்தம் துடிக்கிறது, மீச வெடிக்கிறோம்.
நான் அப்ப நான் அப்பவே சொன்னேன்.
மீசித்தால் அழியாத காலத்தால் அழியாத காவிய பாடவரிசையில ஆமா எத்தனையோ நிகழ்ச்சிகள் நீங்க வந்து பார்த்திருக்கீங்க இல்லையா? பல பல நிகழ்ச்சிகளை நம்ம மேடையில் நடந்திருக்கு இல்லையா? யூடியூப்ல எல்லாரும் பார்த்திருக்கலாம். வள்ளி திருமண நாடகம் யூடியூப்ல பார்த்திருக்கிறீங்களா இல்லையானே? பார்த்து பார்த்து பார்த்தது இல்லையா? வள்ளி திருமண நாடகம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அதுல வள்ளிக்கு நாரதருக்கும் பயங்கரமான தர்க்கம் நடக்கும், பயங்கரமான சண்டை நடக்கும் இல்லையா? அப்படியெல்லாம் நிகழ்ச்சிகளை இப்ப பட்டிமன்ற நிகழ்ச்சி இருக்கு இல்லையா? பேசுவாங்க. இந்த வந்து குடும்ப வளர்ச்சிக்கு பெரிதும் சொல்லியிருப்பது ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா இப்படிலாம் டைட்டில் வச்சு பேசுவாங்க, தலைப்பை வச்சு பேசுவாங்க. ஆனா வரலாற்று சிறப்புமிக்க வந்தார வாழ வைக்கக்கூடிய நமது வேலப்புடையான்பட்டி இந்த புண்ணிய மேடையில ஒரு பாட்டு மன்ற நிகழ்ச்சி நடக்க போதுனே இல்லையா? இந்த பாட்டு மன்றத்தோட தலைப்பு என்னன்னாக்க, காதல்னால பாதிக்கப்பட்டது ஆண்களா இல்ல பெண்களா? இதுதான் தலைப்பு. என்ன மச்சான், ஓகே தானே மச்சான்?
சரி
காதல்னால பாதிக்கப்பட்டது ஆண்களே அப்படிங்கிறதுக்காக நான் பாட வந்திருக்கேன், மணிகண்டன் பாட வந்திருக்கேன். காதலால பாதிக்கப்பட்டது பொம்பளை பிள்ளையதே அப்படிங்கிறதுக்காக இந்த அம்மா வாங்குற சம்பளத்தை கூட ஒரு காரை பிடிச்சிக்கிட்டு டீசல் போச போட முடியாம கந்து வட்டிக்கு இல்லை ஒரு நகைச்சுவை தான், இந்த மாதிரிலாம் ரெண்டு மூணு பேரை கூட்டிக்கிட்டு இப்படி எல்லாம் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. எதுக்காக இந்த பாட்டை பாடுறதுக்காகவே, காதல்னால பாதிக்கப்பட்ட பெண்கள் அப்படிங்கிறதுக்காக இந்த அம்மா புதுகை பிரவீனா அம்மா வந்திருக்கிறாங்க. இதுல பாருங்க, காதல்னால பாதிக்கப்பட்ட ஆண்கள் தானே அப்படிங்கிறது உண்மையா இருந்தா மச்சான் நம்ம ஆம்பளை ஆளுங்க மட்டும் நல்லா ஜோரா கையை தடுக்க பார்ப்போம். கையை தடுக்குங்க. எங்க உங்க ஆள தட்ட சொல்லுங்க பார்ப்போம்.
என்ன சாணி தட்டுற மாதிரி கேக்குது.
எங்க உங்க இப்ப பார்த்து போட எங்க உங்க ஆள தட்ட சொல்லுங்க.
நம்ம பெண்கள் எல்லாம் ஜோராகி தட்டுங்க, தட்டுங்க. ம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்.
என்ன மச்சான் என்ன மச்சான், ஏன் ஐயா பயங்கர சவுண்டா இருக்கு.
சரி பாத்துருவோம் வருங்க, நீங்களா நாங்களாம் பாத்துருவோம். பாத்துருவோமா பாத்துருவோமா பாத்துருவோம்.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க, ஒண்ணும் கவலை, நான் இருக்கிறேன் இருங்க. திடீர்னு சண்டை வரும், திடீர்னு அந்த பிள்ளை என்னை போட்டு அடிக்கும்.
கூட்டி கொண்டாச்சு கும்மி ஆட்டம் விட்டுருங்க.
ஆமா போட்டிக்கு போயிருவோமா? மூணு வச்சுக்கோ, போயிடுவோம். பாருங்க. சோழ கொல்லக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே அப்படியே வளைச்சு போட்டவளே.
இருக்கா இருக்கா? சரி யார் நாங்க உங்களை வளைச்சு போட்டோமா?
ஆமா ஆமா, சும்மா மூக்குல குத்துறதெல்லாம் வச்சுக்காதம்மா.
உங்க வண்டவன தலைவனை ஏத்தி விடுறேன் கேளுங்க. என்ன என்ன
Don't touch. இங்க பாருமா, போட்டியில் வந்துட்டாக்க வன்முறை இருக்கக்கூடாது, புரியுதா?
பாத்துருவோம். சரி கோடு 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 அண்ணன்
இது என்னது? அண்ணன் போட்ட கோடு இல்லையா? இந்த கோட்டை தாண்டி நீனும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
நான் வர மாட்டேன்.
போட்டிக்கு போயிருவாங்க.
தேனாக பேசிக்கிட்டு
சரி,
கோட்டை தாண்டி வந்துட்டு என்ன தேடி வந்தவரே அந்த மானே என்று சொல்லி
சொல்லி சொல்லி சொல்லி சொல்லி சொல்லி சொல்லி
என்ன மயங்க வச்சவரே இப்போது மலச்சு நிற்பவரே.
இல்ல இல்ல மச்சான், இல்ல மச்சான், இல்ல மச்சான், இல்ல இல்ல, நான் அந்த மாதிரியான ஆள் இல்ல. நம்ம ஜெயிக்கிறான். என்ன என்னன்னே எங்க நம்மால ஆண்ட மச்சான் ஜெயிக்கிற விசில் அடிக்க பார்ப்போம். போச்சு, இறங்கி போச்சு. சோழ கொள்ளக்குள்ளே சோழ கொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, அந்த மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவர் இப்போது மலைச்சிப்பவரே.
சரி,
இரு, கோடு பண்றது யாரு? கோடு கோடு பண்றது யாரு? கோடு.
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும். கோழி குக்கர அப்படின்னு கூவுனுச்சு. முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு கேட்கும் போது முணங்குனியே, சத்தங்கித்தம் கேட்கும் முன்னு சினுங்குனியே. முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு கேட்கும் போது முணங்குனியே, சத்தங்கித்தம் கேட்கும் முன்னு சினுங்குனியே. சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்புனியே, சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்புனியே, சுத்தி சுத்தி வந்து நம்மள சொதப்புதுக. இப்ப புத்தி கட்டு எந்தன் முன்னே நிக்கிறியே, இப்ப புத்தி கட்டு எந்தன் முன்னே பாடுறியே. சோழ கொள்ள கொள்ள என்ன சொக்க வச்சவள, அந்த வாழ தோப்புக்குள்ள என்ன வசியம் செஞ்சவள, அப்படியே வளைச்சு போட்டவளே.
வெண்டக்கா பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்கணியே.
சரி சரி, எப்படி எப்படி
வெண்டக்கா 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 பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்கணியே. கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு,
எப்படி எப்படி கண்ட கண்ட இடத்துல கண்ணடிச்சு அப்படி நாங்க என்ன செஞ்சிட்டோம்?
கண்ட கண்ட இடத்துல கண்ணடிச்சு கண்ணடிச்சு என்ன கணக்காக சிரிங்க, நல்லா சிரிங்க, நல்லா சிரிங்க.
சரி அடிச்சு
என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே, என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, அந்த மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவர், இப்போது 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 மலைச்சு நிற்பவரே.
ரொம்ப தான் பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாமே இவன் தெரியுமுல்ல. ரொம்ப தான் ரொம்ப தான் ரொம்ப தான் பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாமே இவன் தெரியுமுல்ல. அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்.
தென்னம்பிள்ளையா? தென்னம்பிள்ளையா? தென்னம்பிள்ளைய ஃபர்ஸ்ட் பாத்திருக்கீங்களா?
என்ன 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 தென்னம்புள்ள எப்படி இருக்கும், எப்படி இருக்கு?
பாத்திருக்கீங்களா தென்னம்பிள்ளைய? எப்படி இருக்கும் பாத்திருக்கேன்னு கேட்கிறேன்.
அதான் என்ன பார்த்திருக்கியா?
எப்படா இருக்கும் தென்னம்பிள்ளை? எப்படா இருக்கும் தென்னம்பிள்ளை? தென்னம்பிள்ளை மாதிரி தான் இருக்கும். சூப்பர்ரா சூப்பர்ரா.
இல்ல இல்ல, என்ன கொஞ்ச நாளே ஒரு மாதிரி தான் தெரியுது, லூசாவே தெரியுது. நான் என்னென்ன பாடினேன்? நான் இல்ல
ரொம்ப நாளாவா? கொஞ்ச நாளாவா?
இல்ல நான் என்ன சொல்றேன், நான் என்ன கை வாங்குறெல்லாம் கூடாதுமா? ஏய் மச்சான் பாத்தீங்களா, ஒரு சவுண்ட் விட்டா போதும் இல்லையா?
ஏய் ஏய் மச்சான்,
இல்ல போட்டினா அதெல்லாம் நீங்க சாந்திரக்கூடாது மச்சான். உங்களை மச்சான் சொல்லலாம், மாமான்னு சொல்லலாம், கரெக்டா இருக்கு இல்லையா? நான் என்ன பாடுறேன்?
மை
அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கக்கூடிய தென்னம் புள்ள தானே அப்பதான் பாடினேன். நான் என்ன தென்னை மரம்னா பாடினேன்? தென்னை மரம் எவ்வளவு பெரிய உயரம் இருக்கும்? தென்னை புள்ள என்ன மாதிரி இப்படி தானே இருக்கும் இல்லையா? என்னம்மா நீங்க கேக்குறீங்க? அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்புள்ள. சோழ கொள்ளக்குள்ள என்ன சொக்க வச்சவள, இந்த வாழத்தோப்புக்குள்ள என்ன வசியம் செஞ்சவள, அப்படியே வளைச்சு போட்டவளே.
உன்னை போல மனுஷனை நான் பார்த்ததில்லை, உசிரை எடுப்பா என்ன நினைக்கவில்லை. உன்னை போல உன்னை போல உன்னை போல மனுஷனை நான் பார்த்ததில்லை, உசிரை எடுப்பா என்ன கல்லாங்கவனமில்லா பொம்பளை புள்ள, கல்லாங்கவனம். யார் பந்து வச்சிருக்கா? ஏ பந்து பந்து யார் வச்சிருக்கா? ஏ நீங்க என்னப்பா கச்சேரி கூட்டு வந்து அடிக்கிறீங்க?
என்ன பாலிச்சு பிள்ளை கேட்டு பேசாம இருக்காடி.
அதுதானே நான் அருவாள் தூக்கிட்டு முடியாது.
ஏ ரத்தம் துடிக்கல, மீச வெடிக்கிறோம்.
மீ மீசி மீசி என்ன வெடிக்குதுன்னு பார்த்தாக்கா சளி வெடிக்குதுன்னு மீச.
நான் அப்ப நான் அப்பவே சொன்னேன், நான் அப்பவே சொன்னேன்,
அந்த பிள்ளை வர சொல்றேன், கொல்லி கடிச்சு கோல்த்துல
நான் அப்பவே சொன்னேன் வரலன்னு சொன்னேன். கூட்டி கொண்டு வந்து வச்சு அடிக்கிறிய. நான் வரல, எனக்கு பயமா இருக்குப்பா.
ஆறுங்க அண்ணன் ஆறுமுகம் கொத்தளிச்சிட்டாரு.
எங்கடா பந்து எங்கடா? பேட்டு வந்துருச்சுல, பந்து எங்கடா? ஆ
மேட்ச் முடிஞ்சு வச்சு ஜெயிச்சாச்சு. சமாளிக்கிற பிள்ளை விடா.
விட இல்ல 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 அண்ணே அண்ணே ஐயோ
எர்ரா கம்பிய, எர்ரா கம்பிய
நான் நான் அண்ணே நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேனே ஏம்மா இந்த வார்த்தை நீங்க சொல்லலாமா?
சொல்லுவோம், அப்படித்தான் சொல்லுவோம்.
இந்த கள்ளங்கோடம்பலம்
என்ன என்ன சொல்லி போட்டேன்னு இப்படி நாட்டியம் ஆடுறிய, நடிக்கிறிய, கொணட்டுறிய, என்ன என்ன என்னங்கிறேன்?
என்னத்த என்ன நடிக்க என்ன கொண்டாட்டம் எதுக்கு ஏமா என்ன நம்ம பாடணும் என்ன பாடணும் என்னம்மா கள்ளம் கவனமுலா பொம்பளை பிள்ளை இந்த வார்த்தை நீங்க சொல்லலாமா?
இல்ல என்னங்கிறேன், ஏ என்னங்கிறேன்? ஐயோ ஏன் ஏன் ஏன்
இந்த வார்த்தை இன்னைக்கு எங்க ஆண்கள் சமுதாயம் நம்பிதே இன்னைக்கு பாதி அழிச்சு போச்சுங்க, பாதி அழிச்சு போச்சுங்க.
இன்னும் மீதி பேர் இருக்காங்களா?
நீங்க என்ன எல்லாத்தையும் கொண்டு போட்டு விடாது.
அழிக்காம விட மாட்டோம் பாத்துக்கங்க. இன்னும் மீதி பேர் பாத்துங்க.
இந்த வார்த்தையால நம்ம எல்லாம் எப்படி எல்லாம் நம்பி வெக்கப்பட்டோம், வேதனைப்பட்டோம், துக்கப்பட்ட சொல்றேன் பாருங்க. இப்ப பொம்பளைய பேச்ச நம்பி போண்டிகளாகி போய், உங்களோட பேச்ச நம்பி போண்டிகளாகி போய் அங்கே புலம்புறது ஆம்பளைங்க நாங்க தான். அப்படி பொய் புழுகு மூட எல்லாம் நீங்க தான். காதலிக்கும் போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நீங்க தான் என் உசுறு, மத்ததெல்லாம் இல்ல. இப்படி எல்லாம் சொல்லிவிட்டு
ஒரு பால் போடுது அந்த பிள்ளைக்கு. என்னடா என்ன பிள்ளை
என்ன நீங்க வந்து கேட்க வந்த மாதிரி தெரியல இல்லையா? நீங்க உள்ள போங்க, உள்ள போங்க, நான் பாத்துக்கிறேன்.
அவர் ஏன்
நீங்க நீங்க உள்ள போங்க ஐயா, நீங்க ஆறுமுகண்ணே உள்ள போங்க, பேசிக்க.
நீ இருக்கிற உள்ள போறேன், திரும்ப ஏதாவது பிரச்சனை வந்துச்சு வர மாட்டேன்.
நீங்க வாங்கோ, நீங்க வாங்கோ
நான் நான் வர மாட்டேன், நான் நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. உள்ள போய் உள்ள போய் இல்லையா இல்லையா?
விட்றா கம்பிய.
இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் அங்கே சிங்கப்பூர் மாப்பிள்ளையே சிங்காரமாய் கண்டதுமே டாட்டா காட்டி போவதெல்லாம் நீங்க தான். டாஸ்மார்க்கில் குடியிருப்போம் நாங்க தான். மூடு கட்டு அலைகிறோமே ரோட்டுல, நீங்களெல்லாம் இனியா பாக்குறிய வீட்டுல, சூப்பர் சிங்கர் பாக்குறிய வீட்டுல.
அப்படின்னா என்ன?
இது இந்த காலத்து கவிஞர் சொன்னது. அன்னைக்கே நம்மால் அழகா பாடிய எப்படி பங்காளி? மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது.
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இது, யாருக்காக?
யாருக்காக
காதலே போ போ போய் வேலை புடையா மட்டும் குளத்துக்குள்ள விழுந்து சாவு. சாதலே வா வா. இந்த வார்த்தையை சொல்லாதீம்மா, கெட்ட கோவம் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீம்மா.
அப்படிதான் சொல்லுவேன் நானும்.
இல்ல இல்ல அட
நானும் கண்ணகம் கபடம் இல்ல பொம்பளை புள்ள.
இருங்க இருங்க இருங்க, நான் பாத்துக்கிறேன், இருங்க.
ஏன் உள்ளம் ஏன் உள்ளம் ஏன் உள்ளம் உள்ளமே உனக்குத்தான் உசிரே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான் உசிரே உனக்குத்தான். உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்ல, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்ல. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் தான் சேருவேன். ஊருக்குள்ள உன்னையும் பத்தியும் என்னையும் பத்தியும் அட என்னென்னமோ சொல்லுறாங்க. அது நெசமா இல்ல பொய்யா, அத நீதான் சொல்ல வேணும் ராசா. அது நெசமா இல்ல பொய்யா, அத நீதான் சொல்ல வேணும் ராசா.
டேய் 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 தம்பி கிடுமுட்டி.
ஐயோ ஐயோ இல்ல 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 அண்ணா அண்ணா குச்சி குடிக்கணும். அப்படி இருக்கணே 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 இருக்கணே. என்ன இல்ல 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 இந்த இந்த புள்ள கள்ளங்கோடமுலா பொம்பளை புள்ளன்னு சொல்றப்ப எனக்கு எனக்கு இல்ல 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 நான் மட்டும் ஒன்று ஒன்று கிடையாது இருக்கணும் போங்க கிட்ட இல்லையா?
இந்த லூசு.
இல்ல இந்த புள்ள கள்ளங்கவடமுலா பொம்பளை புள்ளன்னு சொல்றப்ப எனக்கு அவ்வளோ கோபம், ஆக்ரோஷமான கோபம், அடிச்சு கொண்டு விடுமான்னு தான் பார்த்தேன். ஆனா என் உள்ளம் ஒரு போதும் உங்களை மறந்தலன்னு சொன்னவனே ஆடி போயிட்டேன், அசந்து போயிட்டேன். இப்போ என்ன செய்வோம்? முடிவு சொல்ல சேர்ந்துக்க வேணாம் மச்சான், வேணாமா?
சரி, அவர் சேர்க்காட்டினா நான் உங்களோட சேர்ந்து வர்றேன்.
சேர்ந்துக்க வேணாமா? ஐயோ இங்கே
அதுவும் வேணாமா? அப்ப நான் எங்க போறது?
இல்லை இப்போ என்னன்னாக்க, ஏன் என்ன வேணாங்கிறீங்களா? ஐயோ வேணாமாங்கிட்ட இல்லை. இப்போ இதில் என்னன்னாக்க இதில் என்னன்னாக்க வந்தார வாழ வைக்கக்கூடிய வேலப்புடையாம்பட்டியில் கச்சேரி பண்ணுறதுக்காக எல்லாரும் சேர்ந்தே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்த ஒரு காதல் புறாக்களை இன்னைக்கு நம்ம மண்ணு மக்களும் சேர்ந்து பிரிச்சு வச்சு தாண்டி அனுப்பிச்சு வச்சான்.
போய் தொலை.
அப்படிங்கிற கெட்ட பேர் நம்ம ஊருக்கு வேணுமா வேணாமா மச்சான்? கெட்ட பேர் வேணுமா வேணாமா சொல்லுங்க. இப்ப என்ன சொல்லுங்க, சேர்ந்துக்கமா வேணாமா? கெட்ட பேர் வேணாமா?
இப்ப நான் என்னதான் பண்றது?
இல்ல ஆமா, முன்னெல்லாம் முதல்ல வந்து வேணாம் வேணாம் நாங்க இப்ப ஊருக்கு ஒரு கெட்ட பேர் வருதான், அதனால சேர்ந்துக்க சேர்ந்துக்கங்கிறாங்க.
போய் தொலை.
ஆமா இல்லையா? அப்படி தை மாசம் பிறக்கட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கடி, தங்கத்துல தாலி வாங்கி கட்டுரண்டி, காஞ்சிபுரம் பட்டு சேலை எடுக்கிறண்டி, காஞ்சிபுரம் பட்டு சேலை எடுக்கிறண்டி, நம்ம கல்யாணத்துக்கு பங்காளிகளை அழைக்கிறண்டி. தந்தான தன தானதந்தானே தானதந்தன தனதானதந்தான் தந்தானதந்தாதந்தான் தந்தானதந்தாதந்தான் தந்தானதந்தாதந்தானே.